இந்த மாதிரிலாம் ராகி மாவு வச்சு ராகி சிமிலி உருண்டை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். ஒரு 3 கப்பலை வந்து ராகி மாவு எடுத்துக்கிறேங்க. இந்த ராகி மாவு வச்சு ஒரு சிமிலி உருண்டை தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. 3 கப்பலை வந்து ராகி மாவு சேர்த்துக்கிட்டேங்க. அது கூடவே கொஞ்சமாக இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த ராகி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. பாருங்கள், ராகி மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் வந்து இப்போ மாவு எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்புலேயே ஒரு 1.5 கப்பில் வந்து நிலக்கடலை எடுத்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் போட்டேன், இப்போ வந்து அரை கப் போட்டுக்கிறேங்க. நல்லா இப்போ வறுத்து எடுத்துக்கலாங்க இந்த நிலக்கடலையை. பாருங்கள், நிலக்கடலையும் பாருங்கள் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் அதை வந்து மாற்றிக்கிறேங்க. நல்லா சிம்மிலே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயிலேயே நிலக்கடலை எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்லேயே ஒரு 1/4 கப்பில் வந்து கருப்பு எள்ளு எடுத்துருக்கேங்க. அதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ராகி மாவுலாம் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு வந்து நல்லா இறுக்கத்தை கொடுக்கும். எள்ளும் பாருங்கள் நல்லா வறுபட்டுருச்சுங்க. அதையும் வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்படி வந்து தோசை கடாயை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்படி தண்ணியை வந்து கொஞ்சமாக கையை வந்து நல்லா நனைச்சிக்கிட்டு இப்படி உருண்டை எடுத்துக்கிட்டு அப்படியே ரொட்டி மாதிரி தட்டி விட்டுருங்க. அது மேலே கொஞ்சமாக வந்து எண்ணெய் மட்டும் விட்டுருங்க. இப்போ நல்லா வெந்துக்கிறட்டுங்க. ரொட்டி பாருங்கள், ஒரு சைடு வெந்துருச்சுங்க. இப்போ வந்து பிரட்டி போட்டுக்கிட்டேங்க. அது வந்து பிஞ்சாலும் பரவாயில்லைங்க, நம்ம வந்து மிக்சியில் தான் வந்து போட்டு அரைக்க போகிறோம். அதனால் ஒன்றும் இல்லை. எல்லா ரொட்டியுமே வந்து சுட்டு எடுத்துக்கிட்டேங்க. சுட்டு எடுத்துகிட்டு இப்படி பிச்சு பிச்சு வச்சுக்கிட்டேங்க. மிக்சி சாரில் வந்து எள்ளை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த ரொட்டியை வந்து சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி நிலக்கடலை வந்து நல்லா வறுத்துட்டேன் இல்லைங்களா, அதை வந்து நல்லா தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்குறேங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம் இது கூடவே. இப்போ வந்து இந்த நிலக்கடலையும் சேர்த்துக்கிறேங்க. 1 2ல் வந்து தோல் இருந்தால் பரவாயில்லைங்க, அதனால் ஒன்றும் இல்லை, டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு சுற்று சுற்றிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், மிக்சி சாரில் வந்து இப்படி அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ ரெண்டாவது கொஞ்சம் இருக்குங்க, அதையும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போ இதில் வந்து இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சக்கரை எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு இனிப்புக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 கப்பளவு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேங்க. அந்த ராகி மாவு எடுத்த பார்த்தீங்களா, அந்த கப்பலே 1.5 கப்பளவு வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சுற்றிக்கலாங்க. எல்லாமே பாருங்கள், மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. 100% வந்து ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து நாட்டு சர்க்கரை, எள், நிலக்கடலை எல்லாமே சேர்த்துருக்கோங்க. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ஸ்நாக்ஸை கூட கொடுத்து விடலாங்க. ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் டைமில் அப்படியே ஒரு ஒரு உருண்டையோட எடுத்து கொடுக்கலாங்க. பாருங்கள், ரொம்பவும் ஹெல்த்தியான ராகி சிமிலி உருண்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.